செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உலக புகழ்பெற்ற ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தின் சார்பில் தலைசிறந்த விஞ்ஞானிகளாக தேர்வு செய்யப்பட்டுள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. உலக புகழ்பெற்ற ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தின் இந்த ஆண்டுக்கான தலைசிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் தேர்வாகியுள்ள வேலூர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் திரு மாதவன், திரு சையத் அலி, திரு ராஜசேகர் ஆகியோர் எமது மாவட்ட செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
நான் முனைவர் ஆ. ராஜசேகர், இணை பேராசிரியர், உயிர் தொழில்நுட்பத்துறை, திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், வேலூரிலிருந்து பேசுகிறேன். எங்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் வெளியான சில அரிய கண்டுபிடிப்புகளுக்கு டாப் டூ பர்சன்டேஜ் என்கிற அறிவியல் விஞ்ஞானிகள், உலக விஞ்ஞானிகள் தரவரிசை பட்டியலில் என்னுடைய பெயர் இடம்பெற்றுவதற்கு மிக்க பெருமிதமும் அடைகிறேன். எங்களுடைய ஆராய்ச்சியானது தோல் பதனிடும் தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய நச்சுத்தன்மை உள்ள எஃப்ளுவன்ட் கழிவு நீர்கள் உள்ள குரோமியம் மற்றும் ஆர்கானிக் மாலிகுல்ஸ் அவற்றை ஒருங்கிணைந்த இரண்டு முறைகள், அதாவது நுண்ணுயிரியல் மற்றும் மின் பகுப்பியல் மூலமாக நச்சுத்தன்மையை முழுவதுமாக நீக்கி மாசுபடுவதை முழுவதுமாக நீக்குகிறோம். ஸோ இந்த bio remediation and bio electrokinetics இரண்டு தொழில்நுட்பத்தின் மூலமாக முழுவதுமாக அந்த எஃப்ளுவன்ட் டேனரி தோல் பதனிடும் கழிவுகளில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கி இதன் மூலமாக நீர், நிலம் மாசுபடுவதை தடுக்க வழிமுறை கொண்டு வந்துள்ளோம். ஸோ இந்த ஆராய்ச்சியினை பாராட்டி இந்த ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுவதற்கு ரொம்ப பெருமிதம் அடைகிறோம். மேலும் இந்திய அரசாங்கத்தின் உள்ள நிதியின் மூலமாகவும் தமிழ்நாடு அரசு மூலமாக கிடைக்கப்பட்ட நிதி மூலமாகவும் இந்த ஆராய்ச்சியினை மேற்கொண்டு வருகிறோம். இந்த ஆராய்ச்சியினை மேலும் நம்மளுடைய ஃபீல்டு ஸ்டடிக்கு கொண்டு போறதற்கு உள்ள முயற்சிகளையும் தற்போது எடுத்துக்கொண்டு வருகிறோம்.
என்னுடைய பெயர் முனைவர் மாதவன். இணை பேராசிரியராக வேலூர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். கடந்த இருபது ஆண்டுகளாக நானோ தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிப்பது, நீர் மூலக்கூறிலிருந்து ஹைட்ரஜன் எரிபொருள் தயாரிப்பது உட்பட்ட ஆற்றல் சார்ந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளேன். என்னுடைய ஆராய்ச்சி முடிவுகளை நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட சர்வதேச ஆராய்ச்சி கட்டுரைகளில் வெளியிட்டுள்ளேன். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் தற்போது வெளியிட்டுள்ள உலகின் தலைசிறந்த இரண்டு விழுக்காடு விஞ்ஞானிகள் பட்டியலில் நான் இடம்பெற்றுள்ளேன். இந்த விருதின் மூலம் மேலும் பல நல்ல ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள உந்துதலாக இருக்கும் என்று பலமாக நம்புகிறேன். எங்களுடைய ஆராய்ச்சியினை தடையின்றி மேற்கொள்ள ஊக்குவிக்கும் எங்கள் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கும் என்னுடைய ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை இத்தருணத்தில் நினைவு கூறுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
I am Doctor Syed Ali, presently working as Associate Professor in Thiruvalluvar University, Vellore. Based on the number of publications and number of citations in the year twenty twenty-four, I have listed in the top two percent scientists in this year. I am also bestowed with Young Scientist Award by the Academy of Sciences, University of Madras in two thousand nineteen. I am also serving as a editor for various international journals. I have also received research grants from various agencies like N B H M, C S I R, D A E and S U R D. I feel proud to be listed in very prestigious ranking. This will encourage me to do more research in this field. It will also helpful to my researchers, research scholars and students of our university. I thank our Honorable Vice Chancellor Professor Arumugam and respected Registrar Professor Senthilvel Murugan for providing a valuable support and encourage me for doing more research. I feel very happy to work in Thiruvalluvar University.
பணிபுரியும் இடங்களில் வேலைப்பளுவினால் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கான வழிமுறைகள் குறித்து சென்னை நீரிழிவு ஆராய்ச்சி அறக்கட்டளையின் மூத்த விஞ்ஞானி டாக்டர் பூங்கோதை எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
நம்ம வேலை பார்க்குற இடத்துல என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கணும், பணியாற்றல் சூழல்மோ இது எப்படி இருக்கணும், அது மாதிரி இருக்கும்போது நம்ம வேலையினால் வர பளு, வேலையினால் வர மன அழுத்தத்தை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வேலை பார்க்குற இடத்துல நல்ல லைட் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ நல்ல டல் லைட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம கண்ணை வந்து ரொம்ப ஒரு இரிட்டேட் பண்ண ஆரம்பிக்கும், ஐ ஸ்டெயின் பண்ணுவோம், அதனால் ஒரு ஃபெட்டிக் வரும், ஒரு மாதிரி சோர்வாயிடுவோம். அது நாளடைவில் நமக்கு டிப்ரெஷன் கொண்டு வந்துடும், மன அழுத்தத்தை கொண்டு வந்துடும். அதே மாதிரி நல்ல ஸ்பேஸ் இருக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம தாட்ஸ் வந்து நம்மளால் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது நாய்ஸ். நாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தமாக இருக்கும். சரி, சத்தமே இல்லாமல் ஒரு இடத்துல வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். பட் பார்த்திங்கன்னா நாய்ஸ் ரொம்ப இருக்கிற இடத்துல வேலை பார்க்கும்போது நம்மளுடைய வேலைகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ டப்பு டப்புன்னு பக்கத்தில் யாராவது இடிச்சிட்டே இருந்தால் கூட நம்மளால் வேலை பார்க்க முடியாது. ஸோ அந்த நாய்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் நம்ம உட்கார்ற சேர், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து back pain, low back pain, hip pain இதெல்லாம் வரதுக்கு காரணம் வந்து நம்ம சிட்டிங் ஹவர்ஸ் ஜாஸ்தியாகிடுது. நம்ம நிறைய நேரம் உட்காந்து வேலை பார்க்கும்போது நம்மளுக்கு சேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நம்ம ஐ லெவலுக்கும் நம்ம பார்க்குற சிஸ்டமும் கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஆஸ்பெக்டாக நம்ம பார்க்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா குவாலிட்டி ஆஃப் ஏர். இப்போ வந்து நம்ம உள்ள காற்று காற்றே இல்லாமல் சஃபிகேட் ஆகுது, மூச்சு திணறுது அப்படிங்கிறோம். ஏன் அப்படிங்கும்போது நம்ம ஏசி போட்டு வேலை பார்க்குறோம் இல்லைன்னு, சப்போஸ் அந்த ஏசியே இல்லை அப்படிங்கும்போது நம்ம ஜன்னலை திறந்து அந்த பச்சை பசேல்னு அந்த இருக்கிற இடத்தெல்லாம் பார்க்குறது நம்ம வந்து மன அழுத்தத்தை குறைக்கும்.
இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பயோஃபீலியான்னு சொல்லுவாங்க. பயோஃபீலியா அப்படிங்கிறது ஒரு பச்சை செடிகளை வந்து நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே வைக்கும்போது ஒன்று வந்து நமக்கு ஆக்சிஜன் நிறையா கிடைக்கும். இன்னொன்று வந்து அந்த பச்சை பச்சைன்னு இருக்கிற அந்த இயற்கையை பார்க்கும்போது நமக்கே அறியாமல் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஜெனட்டிக்காகவே நம்ம ஒரு மனிதன் ஒரு இயற்கையாகவே ஒரு மனுஷனுக்கு என்னென்னா இந்த இயற்கையோட கனெக்டிவிட்டி இருக்கும். அந்த கனெக்டிவிட்டி இருக்கிறனால அதை பார்த்த உடனே ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கறனால அவங்களுடைய வேலையை வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ண முடியும், மன அழுத்தம் ஆகாமையே. இதில் வந்து இந்த பயோஃபீலியா கான்செப்ட் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இன்டோர் பிளான்ட்ஸு அப்படிலாம் உள்ள, அது பிளான்னா ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் வைக்கக்கூடாது. நல்ல உண்மையான ஒரு நல்ல பிளான்ட்டு அந்த மாதிரி பிளான்ட்டு உள்ளே வைக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது இல்லாமல் அவங்களோட என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ட்ராப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் டு அறுபது பர்சன்ட் அவங்களோட டிப்ரெஷன் குறைஞ்சிருக்கு. இது ஒரு ஆராய்ச்சியை பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நாற்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு வந்து அந்த வேலையினால வர கோபம், ஆத்திரம் அதெல்லாம் கூட குறைஞ்சிருக்கு. அப்புறம் வந்து அவங்க ஃபெட்டிக் ஆகாமல் அதையும் வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் தடுத்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சியும் பண்ணியிருக்காங்க, அது ப்ரூவும் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம செடிகள் எல்லாம் உள்ளே வைக்கும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது, அதனால நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஸ் நம்ம வாலில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வெள்ளை கலர் யூஸ் பண்ணுவாங்க, சட்டிலாக இருக்கும். அது ஆக்சுவலி வெள்ளை வந்து ஓகே காமாக்கும்னு நினைக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு உகந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு blue colour, blue colour and green colour. Blue colour ஏன் சொல்கிறாங்கன்னா connectivity to the nature is இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த ப்ளூ கலரை பார்க்கும்போது நமக்கே அறியாமல் நம்மளுடைய வேலையை நல்லாவும் செய்வோம், மன அழுத்தம் இருக்காது. இன்னொன்று ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய க்ரோத்தும் ப்ரொடக்டிவிட்டியும் இம்ப்ரூவ் ஆகும் இந்த ப்ளூ கலர் சரௌண்டிங் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நான் இன்னும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் சொல்கிறேன். நமக்கு பிரேக் ஏரியாஸ், ரிலாக்ஸேஷன் ஸ்பேஸ் வேணும். அது தவிர ஜிம், ஏன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வேலை முடிச்சுட்டு நடுவில் போய் ஜிம்மில் போயிட்டு கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரலாம். ஒரு ரிலாக்ஸேஷன் பிளேஸ், அதாவது கொஞ்சம் யோகா அண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு பிளேஸும் இருந்தால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கொடுத்தா அங்கே இருக்க எம்ப்ளாயீஸ்க்கு வந்து டெஃபினட்டாக மன அழுத்தம் குறையும். மன அழுத்தத்தினால வர பல நோய்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை தேசிய ஒருமைப்பாட்டு பயணம் மேற்கொண்டுள்ள அருணாச்சல் பிரதேசம் மற்றும் சிக்கிம் மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் குழுவினர் தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று சந்தித்து உரையாடினர். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உத்தரப்பிரதேசத்தின் கௌதம் புத்தா நகரில் இரண்டாவது சர்வதேச வர்த்தக கண்காட்சியை தொடங்கி வைத்து தலைமை உரையாற்றினார். சர்வதேச செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணியினர் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசுகின்றனர். எழுபத்தொன்பதாவது ஐநா பொதுச்சபை கூட்டத்திற்கு இடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கயானா வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஹில்டன் டோடை சந்தித்து பேசினார். இருதரப்பு ராஜ்ஜிய உறவுகளில் நீடித்த செயல்பாடு மற்றும் வளர்ச்சி குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.